தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. புராண புருஷர் யோகிராஜ் ஸ்ரீ ஷியாமாசரண் லாஹிரி. முகவுரை அறிமுகம். பாரத மாதா ரத்னங்களை ஈன்றெடுப்பவள். இவருடைய பிரகாசமான ஜொலிக்கும் ஜீவனுள்ள ரத்தினங்களால் நிரம்ப பெற்றிருக்கிறது. புண்ணிய பூமியான நம் பாரதத்தில் இம்மாதிரியான நூற்றுக்கணக்கான மகாயோகிகள், மகா புருஷர்கள் மற்றும் மகாத்மாக்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் தங்கள் தாய்நாட்டை வளம் பெற செய்திருக்கிறார்கள். மேலும் லட்சக்கணக்கான மக்களுக்கு மெய் ஞானத்தை ஆராய்ந்து கண்டுபிடிக்கும் மார்க்கத்தை காண்பித்து அவர்கள் எல்லோரும் போற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எல்லா மகான்களின் மகாத்மாக்களின் நிறைந்த திறந்த வாழ்க்கை சரதங்கள் இன்று கூட நம் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. அவர்களுடைய விலை மதிப்பில்லா சிந்தனைகள் மற்றும் மேன்மையான மற்றவர்கள் கடைபிடிக்க வேண்டிய நன்னடத்தைகள் அல்லது நன்னெறிகள் நம்முடைய இலக்கியங்களையும் ஞான பொக்கிஷங்களையும் வளமைப்படுத்தி இருக்கின்றன. இப்படிப்பட்ட மகான் ஆத்மாக்கள் கடந்த காலத்தில் இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள், நாளையும் இருப்பார்கள் என்பதை நாம் நம்புகிறோம். சமூக சிந்தனைகள், தூண்டுகோள்கள், வாழ்க்கையின் முன்னேற்றங்களுக்கு அனுகூலமாக மகா புருஷர்கள் மற்றும் மகாத்மாக்கள் துன்பத்தில் உழலும் மற்றும் பிரம்மை அல்லது மாயையில் சிக்கிக் கொண்டிருக்கும் மாந்தர்களுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட யுகங்களுக்கு தகுந்தவாறு நற்பாதையை காண்பிக்கும் முகமாக பாரத மாதா ஒரு மேன்மையான மற்றும் செயல் புத்திரராக யோகிராஜ் மகாத்மா ஸ்ரீ ஷியாமாசரண் லாஹிரி மகாஷய அவர்கள் அவதரித்தார். அநேக மகா புருஷர்களின் வாழ்க்கை சரிதங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த மகாத்மாவின் வாழ்க்கை சரிதத்தை எழுத வேண்டிய அவசியம் அல்லது பிரயோஜனம் என்ன உண்டு? ஏனென்றால் இந்த மகா புருஷ சாதாரண மானிடரை போல ஆடம்பரமில்லாத குடும்ப வாழ்க்கை நடத்தி கிரகஸ்திற்கான எல்லா கடமைகளையும் நியமனங்களுடன் மிகவும் புத்தி கூர்மையுடன் கடைபிடித்து ஆன்மீக வாழ்க்கையின் மிக உயர்ந்த சிகரத்தை அடைந்து மனித சமுதாயத்தில் ஒரு ஒளி பொருந்திய பிரகாசமான திருஷ்டாந்தத்தை வெளிப்படுத்தி நம்முன் வைத்திருக்கிறார். அதற்காக இந்த மகா புருஷருக்கு எந்த காலமும் நாம் கடமைப்பட்டவர்களாகவும் நன்றியுள்ளவர்களாகவும் இருக்கிறோம். இதற்கு முன்பு இந்த மகா புருஷரின் வாழ்க்கை சம்பந்தமாக அநேகர் சிறு சிறு புத்தகங்கள் வடிவில் இயற்றி இருக்கின்றனர். ஆனால் யாரும் இதுவரை அவருடைய பூரணமான வாழ்க்கை சரிதத்தை இயற்றவில்லை. இதை கருத்தில் கொண்டு இந்த மகா புருஷர் கிரகஸ்த யோகி அவர்களுடைய உத்தமமான பேரன் வணக்கத்துக்குரிய ஸ்ரீ சத்யசரண் லாகிரி மகாசயர் அவர்களின் கட்டளை பிரகாரம் இந்த மகா புருஷரின் வாழ்க்கை சரிதத்தை எழுதுவதற்கு வேண்டிய தைரியத்தை வரவழைத்து கொண்டேன். ஆனால் இந்த வாழ்க்கை சரிதத்தில் எல்லா உண்மைகளும் தத்துவங்களும் சரியாக தொகுக்கப்பட வேண்டும். எந்த விதமான தவறான செய்திகள் அல்லது தத்துவங்கள் எழுத்தாளருடைய கற்பனையாகவோ ஆதாரமில்லாத விஷயங்களையோ விளக்கக்கூடாது என அடிக்கடி எச்சரித்து கொண்டே இருந்தார். அதாவது இதற்கு முன்பு அநேக புத்தகங்களில் கற்பனைகளும் சேர்த்து எழுதப்பட்டிருந்தன.
அவைகளைப் போல இருக்கக்கூடாது என எச்சரித்தார். அநேக ஞானி குணவான்கள் கிரியபான் புருஷர்கள் வணக்கத்திற்குரிய ஸ்ரீ சத்யசரண் லாகிரி மகாசயா அவர்களிடம் வெகு நாட்களாக அவருடைய ஜீவிய காலத்திலேயே யோகிராஜ் ஸ்ரீ ஷியாமாச்சரண் அவர்களுடைய பூரண வாழ்க்கை சரிதத்தை மற்றும் நிகழ்ந்த உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எழுத வேண்டும் என்றும், அப்படி நடக்கவில்லையெனில் அவர் மறைவுக்கு பின் எல்லா உண்மைகளும் மறைந்துவிடலாம் என்றும் அவரிடம் பிரார்த்தித்து கொண்டே வந்தனர். ஆனால் அவர் மிகவும் வயதடைந்தவராக ஆனதாலும் நேரம் கிடைக்காத காரணத்தாலும் இந்த காரியத்தை பூர்த்தி செய்ய முடியவில்லை. எனவே அவர் தன் புதல்வனை போன்ற இந்த எழுத்தாளரிடம் எழுத வேண்டும் என்று கட்டளையிட்டார். இப்படிப்பட்ட மகா யோகியின் வாழ்க்கை சரிதத்தை என்னால் எழுதுவது என்பது சாத்தியமாகுமா என நான் அவரிடம் பிரார்த்தித்து கேட்டேன். சாதாரண மனிதன் சந்திரனை எட்டி பிடிக்க முடியுமா? அந்த நிலைதான் எவ்வாறு துரும்பு புல் முதலியன உயர்ந்த ஆலமரத்தை அளக்க முடியாதோ அதே போல் இந்த மகா யோகியின் உண்மையான ஆதாரபூர்வமான சம்பவங்களை வைத்து வாழ்க்கை சரித்திரம் எழுதுவது என்பது முடியாத காரியம் போல் எனக்கு தோன்றியது. வணக்கத்திற்குரிய ஸ்ரீ சத்யசரண் லாகிரி மகாசயா அவர்கள் அபயம் அளிக்கும் விதமாக ஒரு வினோதமான விஷயத்தை கூறினார். அவர், நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? வேலையை ஆரம்பியுங்கள். அதற்கு பிறகு யாருடைய சரிதமோ அவரே இயற்றிக் கொள்வார். நான் தான் எழுதுகிறேன் என்ற எண்ணத்தை கைவிட்டால் அவர் தன்னுடைய வேலையை தானே செய்து கொள்வார் என்பதை காண்பீர்கள் என கூறினார். எனவே அவர் அளித்த அபயக்குரலை ஸ்மரித்து மனதை திடப்படுத்தி கொண்டு அந்த மகா யோகியின் பாத கமலங்களில் நம்பிக்கை வைத்து எழுதுவதில் மனதை ஈடுபடுத்தி விட்டேன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தயவால் எவ்வாறு முடவன் கூட உயர்ந்த மலையை தாண்டுவதில் வல்லமை பெறுவானோ அவ்வாறு மகாயோகியின் கிருபையால் அவருடைய வாழ்க்கை சரிதத்தை விவரிப்பதில் தைரியம் கிடைத்தது. சில நேரங்களில் கையில் பேனாவை வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருப்பேன். ஒன்றும் எழுத வராது. ஆனால் அவரை நினைத்த மாத்திரத்தில் பேனா ஓட ஆரம்பிக்கும். இவ்வாறு அநேக நாட்களும் மாதங்களும் உருண்டோடிய பின் 14 மாதங்கள் கழிந்து விட்டன. ஏதாவது ஒரு அரசியல்வாதியோ சமூக சேவா வல்லுநர், கவிஞர், எழுத்தாளர் அல்லது ஏனைய சிறந்த மனிதரின் வாழ்க்கை சரிதம் எழுதுவது என்பது நாம் எதிர்பார்ப்பது போல சுலபமான காரியம். ஏனெனில் அவர்களுடைய வாழ்க்கையில் பொதுவாக வெளிப்படையான சம்பவங்கள் வெளிவரும் அல்லது அவருடைய செயல்பாடுகள் பெரும்பாலும் தெரிந்தவைகளாக இருக்கும். ஆனால் ஆன்மீக உலகில் யோகி புருஷர்களுடைய வாழ்க்கை இதற்கு நேர்மாறானது. அங்கே வெளிப்படையான நிகழ்ச்சிகள் அல்லது செயல்பாடுகளை பற்றி எந்தவித அடையாளம் அல்லது சங்கேதம் கிடைக்காது. மேலே குறிப்பிட்ட மனிதர்களின் வாழ்க்கை மெய்யாக நடந்தவற்றைகளாக இருக்கிறது. ஆனால் மகா யோகிகளின் வாழ்க்கை சரிதம் புலன்களுக்கு எட்டாத தத்துவங்களின் ஆதாரமாக கொண்டதாக இருக்கிறது. எனவே அவருடைய வாழ்க்கை சரிதம் எழுதுவது மிக கடினம். யோகிகள் பலன் உண்டாவதற்கு எந்த அலௌகிக அதாவது அற்புதமான விஷயங்களை நிகழ்ச்சிகளை வெளிப்படுத்துகிறார்களோ அவைகளுக்கு ஒப்பாக அவர்கள் எந்த லட்சியத்தை ஸ்தாபித்து வருகிறார்கள் அல்லது மோட்ச மார்க்கத்தை தேடுவதற்கு மனிதர்களுக்கு எந்த சாதனா மார்க்கத்தை பிரபலமாக்கி கொண்டு வருகிறார்களோ அது ரகசியத்தை விட மிக ரகசியமானது. எந்த மார்க்கத்தை கடைபிடித்து மனிதன் தன்னுடைய மிக உயர்ந்த மற்றும் மேன்மையான லட்சியத்தை அடைய முடிகிறதோ அதுதான் அவருடைய வாழ்க்கையில் சிரேஷ்டமானது என அறிந்து அதை ஆராய முற்படுகிறான். ஏனென்றால் அவர்கள் இல்லை என்றாலும் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட லட்சியம் அல்லது சாதனா மார்க்கம் அநேக நூற்றாண்டுகள் வரை தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகிறது. எனவே இந்த புத்தகத்தில் குறிப்பாக யோகிராஜ் அவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட உண்மையான விஞ்ஞானபூர்வமான சாதனையின் உண்மையை அல்லது சாதனையின் மர்மம் மற்றும் லட்சியத்தை குறிக்கோளாக கொண்டு முடிந்தவரை வெளிப்படுத்துவதற்கு முயன்றிருக்கிறேன். சாமானிய மக்கள் எந்த யோகி மிக அதிகமான பெரிய பெரிய அற்புத நிகழ்ச்சிகளை செய்து காண்பிக்கிறாரோ அவர்தான் பெரிய அல்லது சிறந்த யோகி என நினைக்கிறார்கள். ஆனால் எல்லா யோகிகளும் அநேக பலவிதமான அற்புதங்களை நிலைத்து காட்ட முடியும் என்பது என் எண்ணம். இவ்வாறு அற்புதங்களை அடிப்படையாக கொண்டு மற்றும் அவருடைய திறமையை கொண்டு அவரை எடை போடுவது அவரை அவமானப்படுத்துவது போல ஆகும். தத்துவ ஞானிகளாகி யோகிகளை அறிந்து கொள்வதற்கு இந்த அளவுகோல் சரியானது அல்ல. ஆனால் எந்த யோகி எதையும் துறக்காமல் கொஞ்ச நேரமாவது சாதனை செய்து சாதனாவின் மிக உச்ச சிகரத்தை எட்டி பிடிப்பதில் திறமையானவராக ஆகிறாரோ அவர்தான் உண்மையான லட்சிய யோகி ஆவார். உண்மையில் அவருடைய லட்சியம்தான் மனித சமுதாயத்தில் மிக அதிகமாக ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு அல்லது கிரகிக்கப்படுவதற்கு அருகதை பெறுகிறது. சமுதாயத்தில் ஒரு அங்கமாக இருப்பதால் மனிதனுக்கு உலகம் மிகவும் பிரியமானதாக இருக்கிறது. ஆகவே உலகியல் நடைமுறைகளில் அவனுக்குள்ளே பற்று என்ற பாவனை பிரபலமாக ஆகிவிடுகிறது. சாஸ்திரங்கள் மூலம் ஸ்தாபிக்கப்பட்ட மற்றும் சமுதாயத்தில் வகுக்கப்பட்ட 4 ஆசிரமங்களில் கிரகஸ்தாசிரமம்தான் மிக்க மேன்மையானது என கூறப்படுகிறது. எனவே அவர் கிரகஸ்தாசிரமத்தை கடைபிடித்து இறை சாதனை செய்ய விரும்பினார். இது அவருடைய சுபாவமான இயல்பான மார்க்கம். எந்த மகாத்மாக்கள் கிரகஸ்தாசிரம மனிதர்களைப் போல இந்த வாழ்க்கை நெறிகளை கடைபிடித்து வாழ்ந்து வீடு உலகத்துடன் இணைந்து கொண்டு உலக மாந்தர்களின் சராசரி வாழ்க்கையை போல் போராட்டத்தில் ஈடுபட்டு வாழ்ந்து வருகிறார்களோ அவர்களுடைய லட்சியத்தை தான் குடும்பஸ்தர் வாழ்க்கையின் வழித்துணை என நிரூபித்து காட்டுகிறார்கள். இந்த கோணத்தில் பார்க்கும் பொழுது மகாயோகியின் லட்சியம் எல்லா குடும்பஸ்தர்களிடம் சென்றடைந்து அவர்களால் மதிக்கப்பட்டு கிரகிக்கப்பட வேண்டும். புராதன காலத்தில் ரிஷி முனிவர்கள் இவ்வாறுதான் செய்தார்கள். வணக்கத்திற்குரிய ஸ்ரீ சத்யச்சரண் லாகிரி மகாசயர் அவர்கள் யோகிராஜ் அவர்கள் தன் கைப்பட எழுதிய 26 டைரிகளிலிருந்து எல்லா உண்மைகளையும் தொகுத்து கொண்டும் மற்றும் தன் குடும்பத்தின் அநேக உண்மை சம்பவங்களையும் யோகிராஜ் அவர்களின் வாழ்க்கையில் நிகழ்ந்த உண்மை சம்பவங்களையும் விவரமாக எடுத்து கூறி இந்த புத்தகத்தை நிறைவு செய்தார். உண்மையில் அவருடைய செயல்பூர்வமான ஒத்துழைப்பு இல்லாமல் யோகிராஜ் அவர்களின் வாழ்க்கையை பற்றிய முழு உண்மைகளை அறிந்திருக்க முடியாது. எனவே இந்த விலை மதிப்பற்ற நற்காரியத்திற்காக சிரத்தையுடன் இதயபூர்வமாக அவரை ஸ்மரித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தில் மகாயோகியின் வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளின் லட்சியங்களின் மற்றும் சாதனா தத்துவங்கள் அல்லது சாதனையின் மர்மங்களை சரியான முறையில் எழுதுவதில் பொதுவாக 100 வருடங்களுக்கு முன்பு யோகிராஜ் அவர்கள் இயற்றிய எல்லா சாஸ்திரங்கள் மற்றும் புத்தகங்களின் அபூர்வமான விளக்கங்களை தொகுத்தும் அவைகளை தன் கைப்பட எழுதியும் உள்ள 26 டைரிகளில் உள்ளவைகளை விசேஷமாக மேற்பார்வையிட்டு அவைகளை நல்ல முறையில் இணைத்து எழுதுவதற்கு வேண்டிய முயற்சி செய்யப்பட்டது. அவைகள்தான் இந்த நூலின் மூலதனமாகும். இவைகளை தவிர யோகிராஜ் அவர்கள் தன் பக்தர்களுக்கு எழுதிய கடிதங்கள், அப்படிப்பட்ட கடிதங்களை எல்லாம் சேர்த்து கொண்டும் இதற்கு முன்னால் நிகழ்ந்த இங்கும் அங்கும் சிதறி கிடந்த அநேக சம்பவங்களையும் மற்றும் எல்லா சாதனா தத்துவங்கள் நெறிமுறைகளையும் சீர்தூக்கி பார்த்து தொகுத்து விலை மதிப்பில்லாத விஷயங்கள் முடிந்தவரையில் சரியாக உபயோகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மேலும் யோகிராஜ் அவர்களின் பேரன் மதிப்பிற்குரிய ஸ்ரீ சத்யசரண் லாகிரி மகாசய அவர்கள் மூலம் கிடைத்த அவருடைய குடும்ப சரித்திரம் மற்றும் குறிக்கோள்கள் இந்த புத்தகத்தில் கூறப்பட்டிருக்கின்றன. எனவே எல்லா நன்னெறிகளையும் காண்பித்தவர்கள் மற்றும் பழங்காலத்து துர்லபமான கடிதங்களை கொடுத்து உதவியவர்கள் மற்றும் அவைகளை பிரசுரிக்க அனுமதி அளித்த எல்லா மகானுபவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் சிவநாராயண் கோஷால், ஸ்ரீ அசோக் குமார் சென் முதலிய எல்லா மகானுபவங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் அனைவரும் இந்த புத்தகத்திற்காக பல வகையான செயலுடன் கூடிய உதவிகளை செய்திருக்கிறார்கள். மகா யோகியின் பாத கமலங்களில் நான் பிரார்த்திப்பது என்னவெனில், இந்த மாதிரியான நல்ல இதயம் படைத்த சக யோகிகள் மற்றும் எல்லா பக்தர்களுக்கும் லௌகிக மற்றும் முக்தி அளிக்கும் விஷயங்கள் இரண்டிலும் நன்மைகள் செய்ய வேண்டும் என்பதுதான். யோகிராஜ் அவர்களின் டைரிகள் மற்றும் பலவித கடிதங்களில் இருந்தும் கிடைத்த சாதனங்கள் மற்றும் விஷயங்களை அப்படியே எப்படி கிடைத்தனவோ அவ்வாறே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளை எந்த விதமாகவும் சுருக்கியோ அல்லது மாற்றமோ இல்லாமல் குறியிட்ட அடையாள சின்னத்துடன் பெரிய எழுத்துக்களில் அச்சிடப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் எல்லா விஷயங்களின் மகத்துவங்களும் அப்படியே இருக்கும். மேலும் எதிர்காலத்தில் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படாமல் இருக்கும். பொதுவாக மகா யோகிகள் நேருக்கு நேர் பேசிய சம்பாஷணைகள், பிரசங்கங்கள் முதலியவை எதிர்கால சந்ததியினர் மிகவும் சிரமத்துடன் அடைகிறார்கள். ஏனெனில் காலப்போக்கில் அவைகள் பெரும்பாலும் மாற்றங்கள் அடைந்து கிடக்கின்றன என்பதை நாம் காண்கிறோம். இந்த முயற்சி சாதனை செய்யும் பக்தர்களுக்கு உபயோகமாக இருக்கும் என நம்புகிறேன்.
அந்தந்த சந்தர்ப்பத்தை பொறுத்து புத்தகத்தில் பலவிதமான சாஸ்திரங்களில் எழுத்தப்பட்ட எந்தெந்த ஸ்லோகங்கள் மற்றும் மந்திரங்கள் விவரிக்கப்பட்டிருக்கின்றனவோ மற்றும் அவைகளுக்கு என்னென்ன விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றனவோ அவைகள் எல்லாமே யோகிராஜ் அவர்கள் அளித்த விரிவுரைகள் அவர்களுடைய சித்தார்த்தங்களை குறிப்பிட்டும் லட்சியங்களின் அடிப்படையில் விளக்கப்பட்டிருக்கின்றன. இதை தவிர சில சமயங்களில் அநேக விஷயங்கள் திருப்பி திருப்பி விவரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விஷயத்தில் இம்மாதிரி குற்றத்திலிருந்து தப்பிக்க முடியாது. ஏனெனில் மகா யோகிகளின் அனுமதி மற்றும் அவர்களின் சாதனைகளை பற்றிய மர்மத்தை வெளிப்படுத்துவதற்கு வேறு எந்த உபாயமோ அல்லது வசதியோ கிடையாது. இதற்காக வாசகர்கள் மன்னித்தரள வேண்டும். குரு கிருபைதான் பரமபதம். ஸ்ரீ அசோக் குமார் சட்டோபாத்யாய். ஓம். தொடரும்.